இப்போ அடுத்த கேள்வி பார்க்கலாம். 8 சென்டிமீட்டர் விட்டமுள்ள கோளமானது உருக்கப்பட்டு 3 மில்லிமீட்டர் விட்டமுள்ள கம்பியாக உருவாக்கப்பட்டால் அந்த கம்பியின் நீளம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்போ இதில் பாருங்க, ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன ஷேப் கொடுத்துருக்காங்க? இது கோளம். இது வந்து என்ன ஷேப்னே சொல்லலாம். அதுக்கு பதிலாக க்ளூ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? கம்பியாகன்னு கொடுத்துருக்காங்க. கம்பி எப்படி இருக்கும்? இந்த மாதிரி தானே இருக்கும். ஓகேங்களா? கம்பி இந்த மாதிரி இருக்கும். அப்போ இது கோளம். இந்த இடத்துல உருளை அப்படிங்கிற அந்த ஷேப்பை கொடுக்காம அதோட வடிவம் எப்படி இருக்குமோ அதை வந்து சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ரெண்டுமே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? விட்டம் கொடுத்துருக்காங்க. விட்டம்ல இருந்து ஆரம் கண்டுபிடிக்கிற என்ன ஃபார்முலா? அதை ரெண்டால வகுத்தோம்னா ஆரம் கிடைச்சிரும். இன்னொன்னு என்ன கொடுத்துருக்காங்க? இங்கே சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க, இங்கே மில்லிமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஆனா ஆன்சர் நமக்கு என்னது? மீட்டர். இந்த மாதிரி ரொம்ப குழப்பமா கொடுத்துருக்காங்க. இப்போ இது ரொம்ப ஈஸியா எப்படி சால்வ் பண்றது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ கொடுத்துருக்கிற கொஸ்டினை நம்ம இங்க வந்து எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் இது கோளமானது, இது வந்து உருளையாக மாற்றப்படுது. அப்ப இது வந்து டி என்னது? 8 சென்டிமீட்டர். அப்ப ஆரம், அதாவது டி இங்க 8 சென்டிமீட்டர் விட்டமுள்ளன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப ஆரம் 4 சென்டிமீட்டர். இதுல வந்து டி என்ன சொல்லியிருக்காங்க? 3 மில்லிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஆர் ஈக்குவல் டு இதை ரெண்டால வகுத்தோம்னா 1.5 மில்லிமீட்டர். அப்ப இது சென்டிமீட்டர் இருக்கு, இது மில்லிமீட்டர் இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா என்ன பண்ணலாம்? மில்லிமீட்டரை சென்டிமீட்டரா மாத்திக்கலாம். அது மாத்துறதுக்கு என்ன ஃபார்முலா? டிவைட் பை 10. ஓகேங்களா? 1.5 டிவைட் பை 10. இந்த மில்லிமீட்டர் என்னவா மாறிடும்? சென்டிமீட்டரா மாறிடும். இப்ப இந்த கோளத்தை உருளையா மாத்துறாங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பா இதோட ரெண்டு கன அளவுமே எப்படி இருக்கும்? சேமா இருக்கும். ஒரு பொருளை இன்னொரு பொருளா மாத்துறப்ப அதோட கன அளவுல எந்த சேஞ்சஸும் இருக்காது. ஆனா ஆரங்கள் மாறுபடுது. அப்ப இதோட வியும் இதோட வியும் அதாவது சேமா இருக்குது. அப்ப கோளத்தோட கன அளவுக்கு என்ன formula? 4/3 pi r cube equal to உருளையோட கன அளவுக்கு என்ன ஃபார்முலா? Pi r square h. இது ரெண்டையும் அடிச்சு போட்டோம் அப்படின்னா பை பை அடிச்சிடலாம். இங்க ஆர் 3 இருக்கு, ஆர் 2 இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டையும் அடிக்க முடியாது. Because of இங்க ஆரோட வேல்யூ இங்க வேற, இங்க ஆரோட வேல்யூ வேற. ஓகேங்களா? உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம என்ன பண்ணிருக்காங்க? இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? கம்பியின் நீளம். கம்பியின் நீளம் அப்படிங்கிறது உயரத்தை தான் இங்க நீளம்னு கொடுத்துருக்காங்க. அப்ப ஹெச் மட்டும்தான் நமக்கு தேவைப்படுது. மீதி இது எல்லாத்தையும் என்ன பண்ணிடலாம்? இந்த இடத்துக்கு வேற சைடு நீங்க வந்து கொண்டு வந்துடணும். ஓகேங்களா? இப்போ ஹெச்சை மட்டும் இங்கிட்டு வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணிடலாம்? இந்த சைடு எல்லாத்தையும் கொண்டு வந்துடலாம். இப்போ அதுக்கு முன்னாடி இப்போ இந்த இடத்துல உள்ள ஆர்னா என்னது? ஆர் கியூப் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த இடத்துல உள்ள ஆரோட வேல்யூ என்னது? 4 பவர் 3ன்னு இருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல உள்ள ஆரோட வேல்யூ என்னது? 1.5 டிவைட் பை 10ன்னு இருக்கும். ஓகேங்களா? இதோட ஆர் வந்து 4, 4 பவர் 3. இதோட ஆர் வந்து 1.5 டிவைட் பை 2. இதோட பவர் வந்து 2ன்னு வந்துடும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல ஹெச்சை மட்டும் வச்சுக்கோங்க. ஹெச்சை மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் இந்த சைடு கொண்டு போயிருங்க. மீதி எல்லாத்தையும்னா இங்க என்ன இருக்குது? 1.5 divide by 10 the whole square. இது இங்க வர்றப்ப என்ன வரும்? மேல வந்து 10 வந்துடும். இந்த கீழே உள்ள 10 ஹெச்சை மட்டும் இங்கிட்டு வச்சுட்டு இங்கிட்டு கொண்டு போறப்ப இந்த 10 வந்து இங்கிட்டு வந்துடும். அப்ப இங்கிட்டு வர்றப்ப என்ன வரும்? 10 by 1.5 the whole power ஸ்கொயர்னு வரும். அதை டேரக்டா மல்டிப்ளை பண்ணி போட்டேன் நான். 10 ஸ்கொயர் என்னது? 100. 1.5 ஸ்கொயர் என்னது? 15 ஸ்கொயர் என்னது? 225 வரும். இங்க ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்ப 2.25 இன்ட்டு இந்த 4/3 அப்படியே இருக்கும். ஆர் கியூப் அப்படிங்கிறது 4 கியூப். இதை மல்டிப்ளை பண்ணோம்னா என்ன வரும்? 64 வரும். இப்போ இது எதுவுமே நம்மளால அடிச்சு போட முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணிடணும்? மேல உள்ளது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணிருங்க. 64 இன்ட்டு 4 இதை மல்டிப்ளை பண்ணோம்னா 256 வரும். 100ஆல் மல்டிப்ளை பண்ணுறப்ப ரெண்டு ஜீரோ போட்டுக்கோங்க. டிவைட் பை இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம்னா 6.75. இதை வந்து அந்த பெரிய வகுத்தல் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வகுத்தல் போட்டோம்னா இந்த மாதிரி ஒரு ஆன்சர் வரும். ஏன்னா இது வேற எதுவுமே நம்ம சால்வ் அடிச்சு போட முடியாது, இந்த மாதிரி தான் போட்டாகணும். அப்போ இதை நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னு பார்த்தோன்னா என்ன வரும்? 3792.59 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி வரும். இப்போ இது நமக்கு என்னவா இருக்கும்? சென்டிமீட்டரா இருக்கும். ஆனால் நமக்கு ஆன்சர்ல என்ன இருக்குது? மீட்டர்னு இருக்குது. அப்போ சென்டிமீட்டரை மீட்டரா மாத்துறதுக்கு என்ன ஃபார்முலா? Divide by 100. எப்படி வந்து மில்லி மீட்டரை சென்டிமீட்டரா மாத்துறதுக்கு 10ஆல வகுத்தோமோ அதே மாதிரி சென்டிமீட்டரை மீட்டரா மாத்துறதுக்கு 100ஆல வகுக்கணும். அப்போ 100ஆல வகுக்கிறோம்னா என்ன அர்த்தம்? இங்கே ஆல்ரெடி ஒரு ஸ்தானம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருந்து ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிங்க அப்படின்னம்னா எங்கே வரும்? இப்போ இந்த புள்ளி வந்து இங்கே வந்துடும். அப்போ 37.92 மீட்டர் வரும். இது நமக்கு வந்து எங்கே ஆன்சர் வருது? 37.9 மீட்டர் அப்படிங்கிறது வந்து ஆப்ஷன் பியில் இருக்க ஆன்சர் வந்துருச்சு. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இந்த இடத்துல மட்டும் தான் நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். இதை மட்டும் போட்டுட்டோம் அப்படின்னம்னா நமக்கு ஈஸியாக சால்வ் ஆயிரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.